பக்தி மார்க்கத்திலே நாம் சில நேரங்களில் ஆண்டவனையோ தெய்வத்தையோ கடவுளையோ எண்ணி ஏன் இப்படி என்னை சோதிக்கின்றாய் என்றெல்லாம் சொல்லுவோம். அது பக்தி என்று இருந்தாலும் இங்கே ஈஸ்வரப்பற்றவர்கள் அந்த சோதனையை பற்றி சில மெய் உணர்வின் விளக்கங்களை நமக்கு கொடுக்கின்றார்கள். பக்தியிலே ஆண்டவனை ஏன் சோதிக்கின்றாய் என்று கேட்கின்றோம். ஆனால் இங்கே ஞான பள்ளியில் ஆன்மீக வழியில் நாம் வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையில் நாம் எத்தனையோ சோதனைகளை எதிர்கொண்டு அதிலே தேர்ச்சி பெற்று அதிலே வென்று நாம் உயர்வு நிலை பெறுவதுதான் மிகவும் முக்கியமானது என்று இங்கே சோதனை கொண்டுதான் நாம் தேர்விலே அடுத்த நிலை பெற முடியும். ஆக வளர்ச்சியினுடைய பாதையிலே இந்த சோதனை மிகவும் அத்தியாவசியமானது என்றே இதில் உணர்த்துகின்றார்கள். அதனுடைய பொருள் அவரே நமக்கு புரியும்படியாக விளக்குகின்றார்கள். ஏனென்றால் எந்த குழந்தையாக இருந்தாலும் ஆரம்பத்திலே அது பள்ளிக்கு செல்லப்படும் பொழுது எல்லா குழந்தைகளும் சந்தோஷமாக அங்கே செல்வதில்லை. பெரும்பகுதியான குழந்தைகள் அங்கே செல்வதற்கே அஞ்சுகின்றது, பயம் வருகின்றது. சென்றாலும் சிறிது காலத்தில் எனக்கு பிடிக்கவில்லை என்று பயம் கொண்டு அழுகத்தான் செய்கின்றது. ஒரு வளர்ச்சி நிலை, ஒரு பக்குவ நிலை அதற்கு கிடைத்த பின்புதான் அந்த பயமும் அழுகக்கூடிய நிலைகளும் மாறி இன்னதுக்காண்டிதான் வந்திருக்கிறோம் என்று சிறுக சிறுக அது ஏற்றுக்கொள்ளும் நிலை வருகின்றது. இது போன்றுதான். ஏன்னால் அந்தந்த காலத்தில் அங்கே அது ஒன்றாவது வகுப்பாக இருந்தாலும் சரி, வளர்ச்சியின் பாதையிலே உயர் படிப்பாக இருந்தாலும் சரி, அந்த படிப்புகள் அனைத்திலுமே தேர்வு வைக்கின்றார்கள். அதனுடைய அறிவு அது எந்த வளர்ச்சியிலே அது ஞானம் வளர்ந்திருக்கின்றது என்பதையெல்லாம் தெரிந்து அடுத்த நிலைக்கு செல்வதற்காக தேர்வுகளை வைக்கின்றார்கள். ஆனால் ஒவ்வொரு தேர்விலும் அந்த குழந்தை ஒன்றாவது வகுப்பாக இருந்தாலும் பயம் இருக்கும். அதுவே பத்தாவது படிக்கக்கூடிய ஒரு குழந்தையாக இருந்தாலும் அந்த பத்தாவது படி படிப்பிலே அதுக்கும் பயம் இருக்கும். ஆக அந்த பயம் அச்சம் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனாலும் பத்தாவது படிக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு ஒன்றாவது வகுப்பிலே படித்த பாடம் மிகவும் எளிதாக தெரியும். ஆனால் ஒன்றாவது படிக்கப்படும் போதோ அந்த படிப்பு அதற்கு மிகவும் கடினமாக தெரியும். இதுபோன்று வளர வளர அதற்குகந்த அறிவினுடைய செயல் ஞானம் முதிர்ச்சி உற்ற பிறகு ஆரம்ப கல்வியை மிக மிக சுலபமாக அந்த குழந்தை கல்வியை பெறுகின்றது. ஆக வளர்ந்த நிலைகள் அதனுடைய பக்குவம் அதுதான். இது போன்றுதான் இந்த ஞான பாதையிலே நாம் மனிதனுடைய குண அமிலங்கள் நற்குணங்களின் வழித்தொடர், குறிப்பாக ஐந்து குணங்களை இங்கே சொல்லுகின்றார். அன்பு, பாசம், வீரம், ஞானம், ஆசை. அன்பு, பாசம், வீரம், ஞானம், ஆசை, இந்த ஐந்து குணங்களையுமே நாம் சாந்தப்படுத்தி பக்குவமாக நல்ல குண அமிலங்களாக நாம் வளர்ச்சி செய்து கொள்தல் வேண்டும். என்ற இந்த சாந்த குணம் அவசியம் எல்லாவற்றிலும் இணைந்து வர வேண்டும். அப்படி செயல் கொள்ளும் பொழுது நம்முடைய எண்ணத்தின் அலைத்தொடரே உயர் சக்தியினுடைய ஈர்ப்பாக அந்த எண்ணங்கள் அமைந்து அதற்கு ஒரு உதாரணம் சொல்லுகின்றார். முருகன், முருகன் என்றால் அழகன். முருகனின் அழகுடையவன், குணமுடையவன், இனிமை கொண்டவன், மனமுள்ளவன், ஒளியானவன், ஒளியானவன் என்ற தத்துவ உயர்ஞான முருகனாக நம் உணர்வின் எண்ணம் முருகனாக செயல் கொள்ளும் நிலைக்கு அந்த முதலிலே சொன்ன ஐந்து குணங்கள் என்று சொல்லினாரே, அதே ஐம்புலன்களான நற்குணங்களை ஆறாம் புலனாக நாம் வழிப்படுத்தி முருகனாக வர வேண்டும். ஆக வளர்ந்த கல்விச்சாலையிலே முதல் நிலையில் வளர்ச்சி பெற்று வருபவர்கள் முதல் வகுப்பு பாடம் எப்படி எளிதாக உள்ளதோ, ஒவ்வொரு வகுப்பாக பரீட்சையில் தேறிய பின் முதல் பாட நிலையில் தேர்வு வைத்து வளர்ச்சி பெற்றது போன்று, அது பள்ளிக்கூடம், இது வாழ்க்கை, அருஞான பாதை, மெய்வழி செல்லும் பாதை. இந்த வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு இக்கட்டான செயலையும் வரும் துன்பங்களையும் எத்தனையோ கஷ்ட நஷ்டங்களையும் எதிர்பாராத நிகழ்ச்சிகளையும் மாற்றி அமைப்பது என்பது இந்த முருக குணம் கொண்டவனுக்கு மிக மிக எளிதாகிவிடும் என்று வாக்கினை கொடுக்கின்றார். நற்குணங்களின் வழித்தொடர் செயல் ஞான வளர்ப்பிற்கு நம் உணவை செலுத்தும் காலங்களில் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சோதனை எல்லாமே நம் உயர்வின் தேர்வுதான். ஆக இங்கே அவர் மீண்டும் நமக்கு ஞாபகப்படுத்துவது, நம்மை யாரையும் சோதிப்பதல்ல, நாம் எதிர்கொள்வது அனைத்துமே அந்த சோதனையாக வந்தாலும் அது உயர்வின் தேர்வுக்காக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டு காட்டுகின்றார். சோதனையை சோதனை என்று வேதனைப்படாமல் இந்த சோதனையை நாம் எப்படி வெல்வது, இதிலிருந்து நாம் எப்படி தேர்ச்சி பெறுவது, எப்படி பள்ளியிலே ஒவ்வொரு படிப்பாக நாம் தேறி வருகின்றோமோ இது போன்றது அதில் நாம் எத்தனையோ மதிப்பெண்கள் பெற்று அடுத்த தேர்வுக்கு நாம் தயாராகின்றோம். அதுபோன்ற எண்ணத்திலே நம்முடைய வளர்ச்சி இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வளர்ச்சி இருக்கும் கால் இன்று பள்ளிக்கூடங்களிலே உயர்கல்விகளிலே படிக்கப்படும் பொழுது அதிலே முதிர்ச்சி பெற்ற நிலையில் பட்டங்கள் வழங்குகின்றார்கள். அதுபோன்று இந்த ஆன்மீக பாதையிலே மெய்ஞானத்தை வளர்த்திடும் பாதையிலே நாம் முருகன், அழகன், இந்த ஆன்மீக பாதையிலே மெய்வழி செல்லும் பாதையிலே அழகன் என்ற பட்டத்தை முருகன், முருகன் பட்டத்தை நாம் பெற முடியும். இனிமை என்ற உணர்வுடன் நம் எண்ணத்தின் ஈர்ப்பு ஒளி ஒளியாக கலந்துவிடும். இச்சக்தி நிலை கொண்ட உருவம்தான் முருகனே அன்றி அப்படிப்பட்ட முருகன் எங்கும் பிறக்கவில்லை. அந்த நல்குணங்களை நாம் அந்த உயர்ந்த நிலைகளை நமக்குள் வளர்ச்சி பெற்று அழகு அழகுடைய நிலையாக அழகான நிலையாக நாம் உருவாக்கப்படும் பொழுது அதுவே அங்கே முருகன் என்று சித்தரிக்க அவர்கள் ஞானிகள் நமக்கு கொடுத்தார்களே தவிர அந்த படைப்பாக நாம் நமக்குள் படைக்க வேண்டும், அழகன் என்ற பட்டத்தை பெற வேண்டும் என்று உணர்த்துகின்றனர். ஆனால் அதே சமயத்தில் இடும்பன் என்றும் காட்டியிருப்பார்கள். அது அத்தகைய குணங்களை நமக்குள் வளர விடாதபடி இருள் சூழும் நிலைகளுக்கோ அழுகை, வேதனை, சோர்வு என்ற நிலைகளை சுழல விட்டு இந்த உயிரான்மாவை அடிக்கடி வேதனைப்படுத்தும் நிலையாக சதா சர்வகாலம் வேதனைப்பட்டு என்றால் இந்த சோதனை சோதனை என்று வரும்பொழுது மனிதர்கள் சோர்வடைந்து சலிப்படைந்து சஞ்சலப்பட்டு வேதனை வேதனை என்றே தன்னையே நிந்தித்து தன் வாழ்க்கையை வெறுத்து மனிதனுக்கு கீழான நிலைகளுக்கு புழுவாக பூச்சியாக அத்தகைய நிலைகளுக்கு சென்று விடாதபடி அந்த உயர் பட்டமாக அழகன் என்ற பட்டத்தை பெறக்கூடிய தகுதி பெற்ற மனித சரீரத்தில் இந்த மனித பிம்பம் பெற்ற நாம் உயர் ஞான அலைத்தொடராக நமக்குள் அமைத்து கொண்டு அந்த வழியிலே நாம் முருகனின் உருவாக நம்மை உருவாக்க வேண்டும் என்று உணர்த்துகின்றார். அது உணர்வின் இனிமையையும் உணர்வின் அழகையும் உணர்வின் மனத்தையும் உணர்வின் ஒளியையும் உணர்வின் ஒளியாக உயர்ஞான செயலின் ஈர்ப்பில் செயல் செல்ல இந்த ஐம்புலன் என்ற நற்குண கூட்டை சாந்தம் என்ற சக்தி கொண்டு செயலாற்ற வேண்டும். அடிக்கடி ஈஸ்வரப்பற்று நமக்கு ஞாபகப்படுத்துவது நம்மை வழிநடத்தி நாம் கட்டுக்கோப்பாக சீரான நிலையில் செல்ல வேண்டும் என்றால் எத்தகைய நிலையிலும் இந்த சாந்தம் என்ற சக்தியை கொண்டே எதையும் அந்த நல்குணங்களை செயலாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் இத்தகைய சோதனைகளிலிருந்து நாம் தேர்வு பெற்று அடுத்த நிலைகளுக்கு வளர்ச்சி பெற்று செல்ல முடியும். ஆக இந்த சாந்த குணத்தை நாம் குரு வழியிலே நற்குணங்களோடு இணைத்து குருநாதர் சொல்லக்கூடிய அத்தனை தேர்விலும் வென்று உயர்நிலை பெறுவோமாக.